அட என்னப்பா சொல்றீங்க? Matheesha Pathirana வந்து இனிமே csk காண்டி விளையாட மாட்டாரா? அதுவும் ஸ்ரீலங்காக்கு கிளம்பி போயிட்டாரா? இப்படி வந்து கடைசி நேரத்துல போய் குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து csk ஃபேன்ஸ் எல்லாம் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து csk vs Punjab மேட்ச்லயே வந்து Matheesha Pathirana வந்து விளையாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா நேத்து மேட்ச்ல வந்து அவர் விளையாடாம விட்டுட்டாருங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்துருந்துச்சு. ஆனா நேத்து மேட்ச்ல விளையாடாம விட்டோம்னா நம்ம என்ன காரணம்னு நினைச்சோம்னா, சரி தீக்ஷனாவும் Pathiranaவும் வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து விசா அப்ளை பண்ற சம்பந்தமா வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிருக்காங்க, போயிட்டு அடுத்த மேட்ச்ல வந்து வந்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, அவங்க வந்து ஸ்ரீலங்கால இந்த விசா ப்ராசஸ்லாம் வந்து முடிச்சுட்டு தீக்ஷனா Pathirana ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கால இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து Pathiranaவுக்கு வந்து இன்ஜுரி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதாவது தொடை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பெரிய இன்ஜுரி வந்து இருந்திருக்கு. சோ இதனால ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காண்டி திரும்ப இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. சோ இதனால நமக்கு இப்ப என்ன தெரியுது அப்படின்னா, அடுத்து வர லீக் மேட்சஸ் எதையுமே வந்து Pathirana வந்து விளையாட மாட்டாரு அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. இதுதான் csk க்கு ஒரு மிகப்பெரிய இடியா வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி முஸ்டபிசர் ரஹ்மான் வந்து அவரோட கடைசி மேட்சை வந்து விளையாண்டுட்டு பங்களாதேஷ்க்கு வந்து போயிட்டாரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது அவர் இல்லாததே ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்திருக்கு. இப்படி இருக்க சமயத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, சரி ஃபிஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம கிட்ட வந்து Pathirana வந்து இருக்காரு, இவரை வச்சு எப்படியாவது மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப Matheesha Pathiranaவும் இனி வரப்போற மேட்ச் வந்து விளையாடலாம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா இனி கண்டிப்பா ரெண்டு மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இப்ப பவுலர்ஸும் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து இல்ல. இப்ப வந்து Pathiranaவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஓவர்சீஸ் பவுலரா ரிச்சர்ட் கிளீசரை மட்டும்தான் யூஸ் பண்ணி வந்து விளையாட முடியும். அவங்க கூட துஷார் தேஷ்பாண்டே, தாக்கூர் இவங்க வச்சுதான் வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணி போக முடியும். இப்ப இதுதான் நம்ம csk க்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜா வந்திருக்கு. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பரவாயில்லப்பா நம்மளோட csk வந்து முஸ்டபிசர் ரஹ்மான் Pathirana ரெண்டு பேர் இல்லாம பஞ்சாப்பை வந்து அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்க. ஏன்னா நேத்து மேட்ச்ல csk வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம வந்து நினைச்சிருப்போம் கண்டிப்பா இன்னைக்கு வந்து csk மேட்ச் வந்து தோத்துருவாங்கன்னு சொல்லி. ஆனா அந்த கம்மியான ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வந்து csk நேத்து மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால மூணு மேட்ச்ல வந்து கஷ்டப்பட்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து யாரோட தயவும் இல்லாம ஈஸியா வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, Matheesha Pathirana வந்து அடுத்த மூணு மேட்ச்ல வந்து விளையாடல அப்படின்னா எப்படியாவது அவர் இல்லாததை மேனேஜ் பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடணும். பிளே ஆஃப்க்கு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பிளே ஆஃப்ல வந்து அவர் வந்து வந்துருவாரு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா மேனேஜ் பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி csk ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் Matheesha Pathirana இல்லாதது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் தாங்க.
ஏன்னா இப்ப நம்ம csk வந்து ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல வந்து இருக்கோம். எப்படியாவது வந்து இனி வரப்போற மேட்சை ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கும். அப்படி இருக்க சமயத்துல வந்து நம்மளோட கீ பவுலரான Matheesha Pathirana இருந்தாரு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ப்ரெஷர் வந்து கம்மியா வந்திருக்கும். ஆனா முஸ்டபிசுர் ரஹ்மானும் இல்ல, மதீஷா பத்திரனாவும் இல்ல அப்படின்ற பட்சத்துல வந்து நமக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமா தான் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காம இந்த விஷயத்த ஓவர் கம் பண்ணி நம்ம ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இனி வரப்போற மேட்ச் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம csk வந்து இவங்க ரெண்டு பேரும் இல்லாம பவுலிங்ல எப்படி வந்து மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Pathirana வந்து விளையாடாத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.